ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்துட்டு எங்கே போகிறோன்னா கோயிலுக்கு போகிறோம். இன்றைக்கி என்ன நாள்னு தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்துட்டு ராமர் ராமநவமி. நம்ம வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு கொண்டாடுறாங்களா என்னன்னு தெரியலை. ஆனால் வந்து வட மாநிலத்தில் வந்துட்டு எல்லா ஸ்டேட்லேயுமே கொண்டாடுறாங்க. நாங்கள் அதுக்காக தான் இன்றைக்கி கோயிலுக்கு போகிறோம். அப்புறம் அது வேறு வந்துட்டு இன்றைக்கி சாய்பாபாவோட பிறந்த நாள். பிறந்த நாளுன்னா அவர் எப்போ பிறந்தாருன்னு தெரியலை. ஆனால் வந்துட்டு இந்த ராமநவமியை வச்சு தான் அவங்க வந்துட்டு பிறந்த நாளாக வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே சாய் பக்தர்கள் எல்லாரும் அனைவருக்குமே ஓம் சாய்ராம். எல்லாருக்குமே ராமநவமி வாழ்த்துக்கள். எல்லோரும் இன்றைக்கி சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. எல்லாருக்குமே நான் மனசார வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வீடு எடுக்கலாம். நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே பக்கத்தில் தான் கோயில் இருக்குது. இங்கே செம்ம வெயில். பத்து மணி ஆயிடுச்சு. காலையிலேருந்து கிளம்பி பத்து மணி ஒம்பது மணிக்கே போயிட்டு வந்தாங்க. பூவா வேறு தூங்குற டைம் வேறு பூவாவுக்கு. இதானே கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயில் தாங்க பெருமாள் கோயில் தான். நம்ம ஊரில் தான் ராமர் கோயிலே கிடையாது. ஒரு சில இடத்துல ராமர் கோயில் இருக்குது. அதனால் அதனால் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே இங்கே ஒரு துளசி மாலை வாங்கிட்டு சாமிக்கு போட்டு போயிடும்.
நூற்றி அறுபது தான் சொன்னாங்க.
ம் ஸ்ரீ ராமஜெயம் ராமஜெயம். ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண. வாங்க பிள்ளையார் கும்பிட்டு தான் போகணும். இந்தா பிடிச்சிக்க அப்படி போகணும். பிள்ளையார் கும்பிட்டாச்சு. அடுத்து வந்து கொடி மரத்தை சுற்றிட்டு கும்பிட்டுட்டு போகலாம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டோம். உள்ளார போய் வீடியோ எடுக்கலை. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீ.
மூக்குல வச்சு பாரு.
நாங்கள் துளசி செடி சுற்றிட்டோம். அடுத்து நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம். பெருமாள் கோயிலுக்கு வந்தால் நம்ம வந்துட்டு சாமி கும்பிட்டு உட்காரக்கூடாது, அப்படியே போயிடணும். வெளியே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் வெளியில் கிளம்புறோம். சாமி கும்பிட்டுட்டோம், நாங்கள் கிளம்புறோம். ஏன்னா உட்காரக்கூடாது, பெருமாள் கோயிலுக்கு வந்து உட்காரக்கூடாது. நம்ம கூட மகாலட்சுமி வருவாங்க. உட்காந்தா மகாலட்சுமி இங்கேயும் நிரந்தரமாயிடுவாங்க. அதெல்லாம் நம்ம மகாலட்சுமி அப்படியே நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலாம். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா அடுத்து சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ரொம்ப செம்ம வெயிலாக இருக்குது. மணி வந்து பன்னெண்டு ப பதினோரு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. பூவா வேற இங்கே வாங்க, பூவா நல்லா தூங்கிட்டு இருக்கிறான். சாய்பாபாவோட பிறந்த நாள் இன்னைக்கு. ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தான் நான் போகிறேன். இந்த கோயிலுக்கு நான் ஃபஸ்ட்டு டைம் தான் வர்றேன் இந்த கோயிலுக்கு. இருந்தாலும் இந்த கோயிலை நான் கண்டுபிடிச்சி இந்த மேப்பில் தப்பு தப்பாக சொல்லுது இந்த மேப்பு. இந்த வருது பாருங்க நம்ம சாயப்பா கோயில் வந்துருச்சு.
கோயில் பூட்டி கிடக்கு.
ஆ
கோயில் பூட்டி கிடக்கு.
பூட்டி கிடக்கா? என்னடா சொல்கிற? பூட்டி கிடக்காது போ. சாயப்பா கோயில் திறந்து தான் இருக்கும்.
இது எங்கள் ஊர் நினச்சிக்கிட்டு இருக்கியா நீ?
ஐயோ, ஒரு பூ பழம் எதுவுமே வாங்காமல் வந்துட்டேனே. அப்புறம் வந்துட்டு ரொம்ப வெயிலில் வந்து ரொம்ப தாகமாயிருச்சு, பசி வேறு.
வெட்டி வாங்கு.
அப்புறம் வந்துட்டு நாங்கள் இளநீ குடித்தோம்.
தஸ்புதி கொடு.
இங்கே இளநீ குடிச்சிட்டு கொஞ்சம் அங்கே போய் நெசலில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு போனோம். நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
எத்தனை கத்திரிக்காய்? அஞ்சு கத்திரிக்காவா?
ஆ தெரியல எத்தனை வாங்கணுன்ட்டு.
கத்திரிக்காய் அஞ்சுவா?
நான் வீட்டுக்கு வந்து பசி தாங்க முடியலைங்க. வாங்க சுயன் சமைச்சிக்கிட்டு இருக்கோம், காய் வெட்டுறோம். பூவாக்கு சமைக்கணும், அவன் எங்களுக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கான். காலைல எதுவுமே செய்யலை, சாப்பாடு செய்யலை. சரி கோயிலுக்கு போயிடும்பா அப்படின்ட்டு சாய்பாபா கோயிலுக்கு போனோம். சாய்பாபா கோயில் வந்துட்டு மூடி இருந்துச்சு, திறக்கலை என்னன்னு தெரியலை. போயிட்டு திரும்பி தான் வந்தோம். வேற என்ன?
இன்றைக்கி அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.